ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைவேல நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெட் லைட் ஏரியாலாம் பகல்லாம் நடக்காது, மேக்ஸிமம் நைட்டில் தான். ஆனால் நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் ரெட் லைட் ஏரியா போட்டால் தான் வந்து வியூஸ் வந்து லைக்கும் அப்படி பிச்சுக்குது, வியூஸும் கமெண்ட்டும் போயிட்டுருக்கு. நாம் நேச்சுரலான இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்டுகள்லாம் சரி, நல்லா ஒரு நல்லதாக எடுத்து போட்டாலையும் அது பெருசாக வந்து எதுவுமே போகிறதும் கிடையாது. அதை பற்றி நாமளும் பெருசாக கவலைப்படுறதும் கிடையாது. வியூஸு போனால் என்ன, போகலாம் என்ன, நாம் போடுற வீடியோ கடுமையாக போட்டு தான் ஆகணும் அப்படின்ற டைமில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம பெருசாக வந்து வெளியே சுற்றி அதை சொல்கிற விஷயம் இந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் சுற்றி வெளியே போகலாம். ஆனால் பட் என்னென்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அந்த வருமானம் இல்லாத பட்சத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கிற அந்த லோக்கலில் அந்த வியூ பாயிண்ட்டும் சரி, அந்த அழகான ஒரு இடமும் லொக்கேஷனும் சரி, அதை பற்றி பேசிக்கிட்டு இங்கே உள்ள மக்களும் சரி, இங்கே இருக்கிற நடக்கிற சில சில விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்களும் சரி, சில பாசிட்டிவான விஷயங்களும் சரி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து அப்லோட் பண்ணி தான் போட்டுட்ருக்குறோம். இருந்தாலும் 1-2 பீப்புள் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் பட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தேவையான விஷயம் நெகட்டிவான விஷயம் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பட்டு நாம் அந்த அளவுக்கு அதே நோக்கி நம்ம போக முடியாது இல்லையா? அதனால் பாருங்கள், இந்த மேகங்களோட வியூ பாயிண்ட்டு பாருங்கள், பார்க்கும் போதும் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது மழை வர அந்த ரேஞ்சில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போதும் அட்டகாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது மக்களே. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டாக அப்படிங்கிறத நானும் ஆச்சரியப்பட்டு பார்த்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், அழகாக நம்ம இந்த இதில் ஒரு இதில் நேராக உள்ளே போனோம்னா கரெக்டாக ஒரு மலைப்பாதை, அதை பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பாதைக்குள்ளே ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்கச்சக்கமான அதாவது மலைகள், அதாவது அந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுற மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்கெலாம் அப்படியே கீழே விழுற மாதிரி அந்த காட்சியெல்லாம் நம்ம இந்த ரோட்டில் போனோம்னா அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கலாம். அது ஒரு வெறித்தனமாக இருக்கும் அந்த வியூ பாயிண்ட்டுலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மேகம் பாருங்கள், செமையாக இருக்குது. அந்த கிளைமேட்டும் இப்போ அந்த வெயிலுக்கும் பார்க்கும் போதும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கங்கே அந்த மேகம் அப்படியே நகர்ற காட்சியை நம்ம அப்படியே லைவில் பார்த்துட்டு இருக்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இங்கே சரியான அடிபுலின்ற மாதிரி நல்லா மழை வந்து வெளுத்து வாங்க போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே ஏகம்லாம் அப்படியே சும்மா விடுதல் இருக்குது. ஏகம் மட்டுமா அப்படி கிர்ருன்னு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இருட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கபோன்னு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும் அது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா பாருங்க வச்சுட்டு இருக்கிறாரு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஓரத்தில் அந்த பழக்கடை, அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ரோடோரம் வீடு இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஒரு சின்னதாக ஒரு கடையை கட்டி ஏதோ ஒரு காய்கறி வச்சு அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க ஃபேமிலி பொறுத்த வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடு, அதாவது சார் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டுமான பணிலாம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது மக்களை இங்கே இருந்து பார்த்தா அந்த வத்தல் மலை தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் பாருங்க, ஆனால் கண்ணுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த கூராக இருக்குது இல்லைங்களா, அதுதான் வத்தல் மலை.
அங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டு டென்டெண்டு ரொம்ப கூராக இருக்குது பார்த்தீங்களா? இமயமலையோட சிகரம் அப்படின்னு சொல்கிறது கூராக இருக்கு இல்லையா, அதுதான் வத்தல் மலையோட இது. ஆனால் இது வரைக்கும் நான் இதே ஊரில் சுற்றிட்டு இருக்கேன், ஆனால் வத்தல் மலைக்கு போன பாடம் இல்லை. இங்கே பாருங்கள், 1 மினிட் மக்களே, அப்படி இந்த பக்கம் ரைட் சைடில் திரும்பினா பாருங்கள், எவ்வளோ மரத்தை வெட்டி நாஸ்கதி பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி காடு கரம்பெல்லாம் அழித்து எதுக்காக அப்படி அழிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும் நல்லா நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மரத்தெல்லாம் எதுக்காக வெட்டுறாங்க, எதுக்காக அழிக்கிறாங்க, என்ன யூஸ்க்காக அப்படி பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. Very dangers. இந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வளர வளர தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பட்டா இந்த மரத்தெல்லாம் அழிச்சிட்டு அழிய நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அதோடைய கருத்து மறக்காமல் ஒரு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க மக்களே. ஏன்னா நிறையா சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ரெட் லைட்டுக்கெலாம் நீங்கள் இது பண்ணிட்டு இருந்தீங்க. இங்கே பாருங்கள், ஒரு வண்டியில் பாருங்கள் 4 பேர் ட்ராவல், அதுவும் சேஃப்டி கிடையாது, எதுவுமே கிடையாது, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான வியூ பாயிண்ட்னா இதுதாங்க. இந்த மேகமும் அப்படியே அந்த கிளைமேட்டும் அப்படியே சேஞ்ச் ஆகிறதுனால செமையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மண்ணை ஏதோ லோட பாருங்கள், அது பேட்ரி அப்படி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இங்கே ஏதோ ஒன்று இருக்குது போல நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே விவசாய நிலம் அழிஞ்சு போச்சு. இன்னொரு 5 வருஷமான விவசாய நிலமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ரியல் எஸ்டேட் போட்டு விற்றுட்டு சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரிசியெல்லாம் ஒரு 2000 4000 கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்துடும் எனக்கு தெரிஞ்சு, வரப்போவதில்லை, கூடிய சீக்கிரம் வந்துடும். அதாவது சாப்பாட்டுக்கு கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமையே வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலையும் கரெக்டாக அந்த பெல் அடித்த மாதிரி கரெக்டாக 1 மணி ஆனால் 2 மணி ஆனால் சாப்பாட்டுக்கு பசி எடுக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி அப்போ என்ன பண்ணுவாங்களோ தெரியல அந்த மக்கள், ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்களோ தெரில. ஆனால் பட்டு காசு உள்ளவங்க வந்து அது கவலைப்படுறதுக்கு மாதிரி சொல்கிறது கவலைப்பட மாட்டாங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குப்பா. அருமையான ஒரு லொக்கேஷன், அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு, வேறு லெவல். நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு, நான் எதிர்பார்க்கல, எக்ஸப்டே பண்ணல. பா இந்த மாதிரி ஒரு இடமா அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, நம்ம தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு அதாவது ஆயில் சப்ளை எங்கன்னா இங்கேருந்து தான் சப்ளை ஆகிட்டு இருக்கு. அதாவது அஸ்வி பாரத் பெட்ரோலியம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பெட்ரோல் ஆகிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டு ஃபுல்லாக இங்கேருந்து தான் எல்லாம் சப்ளை, டோட்டலாக சப்ளை ஆகிட்டு இருக்கு. இந்த ஊர் என்னான்னு தெரிஞ்சால் மறக்காமல் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த ஆயில் குடோன் எங்கே இருக்கோ அதுவும் மறக்காமல் தட்டி விடுங்க பார்ப்போம். உங்களை எத்தனை பேரில் இது கரெக்டான ஆன்சர் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அழகான மேகமூட்டங்கள்.
இதான் அந்த மெயின் கேட்டு. அது பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்பியோடைய மெயின் கேட்டு நுழைவாயில் தான். ஆனால் பலத்த பாதுகாப்பு. அலாரம் சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஓயின்னு கத்திட்டு இருக்கு.